நம புத்தாய. ஒரு கேள்வி இருக்கு. புத்த பகவான் ஏன் விசேடமான ஒருவராக கருதப்படுவார்? இதற்கு காரணங்கள் இருக்கு. ஒரு காரணம் அல்ல, இரண்டு மூன்று நான்கு காரணங்கள் அல்ல, மிகவும் காரணங்கள் இருக்கு. புத்த பகவான் உண்மையிலே விசேடமான ஒருவர் தான். அவருடைய முதல் குணம்தான் அரஹம். அதாவது அவருடைய மனதில் மன அழுக்குகள், அதாவது மன மாசுகள் ஒன்றும் இல்லை. எனவே அவர் பாவம் செய்ய மாட்டார். ரகசியமாக கூட பாவம் செய்யவில்லை. அவர் விசேடமான ஒருவர். அது மட்டும் இல்லை, அவருக்கு மிக பெரிய ஞானங்கள் இருக்கு. இந்த மனித தன்மையை மீறிய ஞானங்கள் இருக்கு. அதாவது திவ்ய கண்கள், பாலி மொழியால் சொன்னால் திப்ப சக்கு. தொலைவில் இருக்கும் ஏதாவது இருந்தால், யாராவது இருந்தால் அவை பார்க்கலாம் இதனூடாக. அதேபோல் தொலைவில் இருக்கும் திவ்ய உலகங்களில் தேவர்களை பற்றி பார்க்க முடியும். நரகத்தில் இருக்கும் நரக உயிர்களை பற்றி பார்க்க முடியும். அதேபோல் அவருக்கு திவ்ய காதுகள் இருக்கு. பாலி மொழியால் சொன்னால் திப்ப சோத ஞானம். அதனூடாக அவருக்கு மிகவும் தொலைவில் ஏற்படும் சப்தங்கள் கேட்க முடியும். திவ்ய உலகங்களிலும் அதேபோல் நரக உலகங்களிலும் அப்படியான இடங்களில் மிகவும் தூரத்தில் இருக்கும் சப்தங்கள் கேட்கக்கூடிய தன்மை இருக்கு. அதேபோல் அவருக்கு இன்னும் ஒரு ஞானம் இருக்கு, பிறரின் மனதை வாசிக்கக்கூடிய தன்மை. அதற்கு பாலி மொழியால் சொன்னால் பரச்சித்த விஜானன ஞான. அந்த பரச்சித்த விஜானன ஞானம் அவருக்கு இருக்கு. யாராவது ஏதாவது சிந்தித்து கொண்டிருந்தால் புத்த பகவானுக்கு சொல்லலாம், இவர் இதுதான் நினைத்து கொண்டிருக்கிறார், இது இதுதான் நினைத்து கொண்டிருக்கிறார் என்று சரியாக சொல்ல முடியும். அதே போல் அவருக்கு பெரிய ஆற்றல் ஞானம் இருக்கு. சிலர் இதற்கு சித்த ஆற்றல் எனும் பேரும் பாவிக்கிறாங்க. அந்த பெரிய ஆற்றல் அதனூடாக இந்த நிலத்தில் மூழ்க முடியும், மூழ்கி வேறொரு இடத்தில் மேலே வர முடியும். அதேபோல் நீரில் பயணிக்க முடியும். அதேபோல் ஆகாயத்தில் பறக்க முடியும். அவ்வாறான மிகவும் பெரிய ஆற்றல் அவருக்கு இருக்கு. அதற்கு பாலி மொழியால் இறுதிவித ஞானம் எனப்படும். அதேபோல் அவருக்கு பொப்பே நிவாசானுசதி எனும் பாலி மொழியால் சொல்லும் ஞானம் இருந்தது. அதாவது முதல் வாழ்க்கைகளை அறியக்கூடிய ஞானம், அந்த ஞானமும் அவருக்கு இருந்தது. இந்த உயிர் இதற்கு முன்பு இங்கே பிறந்திருந்தார், அதற்கு முன் முன்பு அங்கே பிறந்திருந்தார், அதற்கு முன்பு அங்கே பிறந்திருந்தார், இவ்வாறு தான் இருந்தார், அவருடைய நிறம் இது, அவருடைய பெயர் இது, அவருடைய குலம் இது, அவ்வாறான தகவல் சொல்ல முடியும். அதேபோல் அவருக்கு சுதூபாத ஞானம் இருந்தது. அது தமிழ் மொழியால் சொன்னால் இறப்பும் பிறப்பும் அறியக்கூடிய தன்மை, அந்த ஞானமும் இருந்தது. அதேபோல் அவருக்கு மனமாசுவல் இல்லாத தன்மை அறியக்கூடிய ஆசவக்கை ஞானமும் இருந்தது. எனவே அவ்வாறான பெரிய மனிதருக்கு மனித தன்மை மீறிய பெரிய பெரிய ஞானங்கள், பெரிய பெரிய ஆற்றங்கள் அவருக்கு இருந்தது. எனவே அதனூடாகவும் புத்த பகவான் விசேடமான ஒருவர் தான். அதை விட மிகவும் அவருக்கு குணங்கள் இருக்கு. அந்த குணங்களினூடாகவும் அவர் மிகவும் விசேடமான ஒருவர். அந்த குணங்கள் நாங்கள் பிறகு பார்ப்போம். வணக்கம். நமோ புத்தாய.